வணக்கம் சார். என்னுடைய பெயர் எஸ் சாந்தி, இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுகிறேன். உதவிபெறும் நடுநிலைப்பள்ளி, வேப்பத்தூர், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். கல்வி ரேடியோவில் எங்கள் பள்ளிக்கூடத்து மாணவர்களை நான் இந்த ஆண்டு தான், அதுவும் கடந்த மாதம் காமராஜர் தினத்தை அன்று நடைபெற்ற அந்த ஈவெண்ட்டில் மட்டும்தான் பங்கெடுக்க வச்சேன். இது வரைக்கும் நாங்கள் இதற்கு முன்னாடி பங்கெடுத்ததில்லை, இப்பொழுது தான் பங்கெடுத்திருக்கோம். முதல் முறையாக காமராஜர் பிறந்த தினத்தப்ப இரண்டு மாணவர்களை பங்கெடுக்க செய்தேன். இப்பொழுது சுதந்திர தினத்திற்கு ஒரு ஏழு மாணவர்களை பங்கெடுக்க செய்தேன். அந்த இரண்டு முதலில் பங்கெடுக்க வைத்த அந்த இரண்டு மாணவர்களின் பேச்சை கேட்ட மற்ற மாணவர்களும், அவர்களின் குரல் பதிவுகளை கேட்ட மற்ற மாணவர்களும், நாங்களும் இது போல் பங்கெடுக்கிறோம், எங்களையும் இது போல் பதி படிக்க வைங்க என்று கேட்டது மூலமாக அடுத்த நிகழ்வில் நான் ஒரு ஏழு மாணவர்களை படிக்க வச்சேன். இப்பொழுது என் வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் எங்களுக்கும் இது போன்று தயார் செய்து கொடுங்கள், நாங்களும் படித்து வருகிறோம், நாங்களும் இது போன்று பங்கெடுக்கிறோம், எங்களுடைய குரல் பதிவுகளையும் இது போல் அனுப்பிவிடுங்கள் டீச்சர் என்று அடிக்கடி கேட்டு வருகின்றனர். அதோட படிக்க தெரியாத மாணவர் கூட, எழுத்துக்கூட்டி படிக்கக்கூடிய மாணவர் கூட, நானும் இப்போ பங்கெடுக்கிறேன், நான் சீக்கிரமாக படிக்க கற்றுக்கிறேன், நானும் சீக்கிரமாக படிக்க கற்றுக்கிட்டு நான் இது போல் பேசுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதோட நான் வந்து முதல்ல பங்கெடுக்க வரும்போது கொஞ்சம் தயக்கத்தோடு தான் இருந்தேன். ஏன்னா இது ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்களின் கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுனால, சரி நாம் தனியார் பள்ளியில் இருக்கோம், உதவிபெறும் பள்ளி பங்கெடுக்கலாமா வேண்டாமா என்று ஒரு தயக்கத்தோடு தான் நான் பங்கெடுக்க செய்தேன். செய்த பிறகு எங்கள் மாணவரின் ஆர்வத்தை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். அதோடு இனி வரும் காலங்களில் நிறைய மாணவர்களை பங்கெடுக்க வைக்க வேண்டும், படிக்க வைக்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறேன். மாணவர்களோட படிக்கும் ஆர்வத்தை வளர்க்கவும் வளர்க்கவும் தூண்டுகோலாக இருக்கும் என்று பங்கெடுக்க வைக்கிறேன். அதுவும் கடந்த மாதம் காமராஜர் பிறந்த நாளுக்காக பங்கெடுத்த நிகழ்ச்சிகளை அது மாணவர்களுக்கு போட்டு காண்பித்தேன். அதை கேட்ட மற்ற மாணவர்களும் அவர்கள் பேசுவதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். தங்களுடைய குரல்களையும் இது போன்று பதிவு செய்து கேட்க வேண்டும் என்று ஆவல் காட்டினர். இது பெற்றோர்களும் இதனை கேட்டுவிட்டு மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அதோடு மற்ற மாணவர்களுக்கும் நான் எழுதி கொடுத்ததை படிக்க வச்சு அனுப்பாங்க அனுப்புனாங்க பெற்றோர்கள். வருங்காலங்களிலும் எங்கள் பிள்ளைகளும் இது போன்ற ப நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்க செய்யுங்க டீச்சர் என்று என்கிட்ட வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இந்த குரல் பதிவை கேட்கும்போது அந்த மாணவர்கள் மட்டும் இல்லாத மற்ற மாணவர்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஓகே சார். அது மட்டும் இல்லை, எந்த நான் வந்து ஐந்தாம் வகுப்பு ஆசிரியராக இருக்கிறதுனால என்னோடய பிள்ளைங்களை மட்டும்தான் நான் இதில் பங்கெடுக்க வச்சுருந்தேன். இதை கேட்ட மற்ற மாணவர்களும் மற்ற வகுப்பு மாணவர்களும் எங்களுக்கும் இது போன்ற வாய்ப்பு கொடுங்க டீச்சர், எங்களுக்கும் இது போல் வ வழிகாட்டுங்க, நாங்களும் அடுத்தடுத்து பங்கெடுக்கிறோம் அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அதோட அதனால் நான் வந்து அந்த பிள்ளைங்களையும் பங்கெடுக்க வைக்கலான்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாத எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியரோட வழிகாட்டு அவருடைய துணையோடையும் மற்ற ஆசிரியர்களின் துணையோடையும் மற்ற வகுப்பு மாணவர்களையும் அப்பர் பிரைமரியில் இருக்கிற மாணவர்களும் இதில் பங்கெடுக்க வைக்கிறதுக்காக முயற்சி செய்கிறேன். அந்த மாணவர்களும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு மட்டும் செய்யாதுங்க டீச்சர், எங்கள் குரலும் நாங்கள் இந்த மாதிரி கேட்குறோம், எங்களுக்கும் இந்த ப இது போல் அனுப்பி விடுங்க டீச்சர்னு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் நான் கண்டிப்பாக பங்கெடுக்க செய்வேன். நன்றி சார்.